இங்க வந்துட்டு பட் அந்த சைடு போகும்போது ரெண்டு. ஸோ அந்த காம்பாக்ஷன் வந்து நமக்கு இன்னும் இது இது ஸ்டேஜ் சைடு உங்க அந்த விஐபிஸோட கூட வரவங்க ஹால் வச்சிருக்காங்க. ஏன்னா உங்க ஆன்டி ரூம்னா விஐபி அங்கேயே உட்காரணும், கூட வரவங்க ஒருத்தர் தான் இந்தியாவில் வச்சிருக்காங்க சார். இரநூறு அடி ஒண்ணுமே கிடையாது நடுவில் எதுவும் கிடையாது.
அப்படியே ஒண்ணுமே கிடையாது,
டூ ஹண்ட்ரட் ஃபீட் நடுவில் எதுவும் கிடையாது. ட்ரெயினில் தான் அதை எதுவுமே ஒரு ஆளுக்கு சார் ஒரு டென்ட் மாதிரி வந்துடும்.
ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு இரநூறு
இங்க இது சென்ட்ரல் லைன்
இல்லைங்க, எத்தனை இருக்கிறது எத்தனை இல்லை எவ்வளவு
இதுல போட்டிருக்கிறது ஒரு ஒன் தேர்ட் போட்டிருக்காங்க சார். அந்த ப்ளூ தெரியுது சார், ப்ளூ கொடி தெரியுது.
ஆமா,
அதான் அதான் ஒன் மூணுல ஒரு பங்கு போட்டிருக்காங்க சார், இன்னும் ரெண்டு பங்கு.
இல்ல ரெண்டு பக்கம் போயில அந்த
அது வரைக்குமே போகுது பந்தல்.
ஆமா, அது வரைக்கும்
குருவி குஞ்சு மாதிரி தான் தெரியும்.
ஃபுல்லாவே போகுது.
இங்க குருவி குஞ்சு மாதிரி தான் தெரியுங்களே.
சார். ஒவ்வொரு ரெண்டு ரோக்கு நடுவில் இப்போ பிளாஸ்மா எஸ்பிடி வைக்கிறதுல எல்இடியே அந்த சைட்ல பெரிய அந்த
ஏங்க ஒரு
இந்தா இந்தா.
ஒண்ணுமே கிடையாது.
இப்படி இல்ல சார், அடிச்சு கம்பி கம்பி அடிச்சு சிமெண்ட் ஊத்துறீங்களா?
நாங்க நடத்துறது நிக்கும். சும்மா தான் ரெண்டு அடி
இல்ல ஆக்சுவலி
இல்ல
போட்டிருக்கும் காம்பாக்ஷன் நல்லா
அதெல்லாம் வெறும் ஹோல் இது போட்டு போட்டு
இதுல ஸ்லகி கொடுக்குறாங்க சார். சிமெண்ட் ஸ்லகி ஊற்றி அந்த சிமெண்ட் ஸ்லகில போல்ட்டை போட்டு பொருத்திடுறாங்க.
அப்படியே போட்டு போயிடும்.
ஸோ that cement try ஆகும்போது அப்படியே டச்சுன்னு
அதே டிரைவர் என்ன கண்டுபிடிக்க மாட்டோம்.
பண்றவங்க வந்து சுத்தி எண்ணூறு உட்காந்து பார்க்கலாம். அந்த பிளாட்ஃபார்ம் அந்த அப்படி ரொட்டேட் ஆகிடும்.
இதுல கிரானைட் போடுறாங்க.
ஆ, அது கிரானைட் இந்த அந்த போட்டிருக்கோம். இது அப்படியே ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் கிரானைட்டாக தான் பயிற்சி பார்த்து இருந்து வர்றவர் அப்படியே அப்படியே நடந்து அப்படியே இந்த பாத்திரம் அப்படியே
பண்ண போறோமா? பால் சீலிங் பண்ண. ஆமா ஆமா ஆமா.
தொங்க கம்பி கம்பியா தொங்க அதுல அப்படி
ஆ அப்படியே அப்படியே தூக்கிடுவாங்க.
இங்க இருக்க அக்சஸ் நீங்க சொன்னது.
ஆ இல்லை சார், பின்னாடியே பின்னாடியே ஆ கனெக்ஷன் போட்டுருக்கோம்.
அதுக்கு ஒரு கனெக்ஷன் போடு.
எட்டு ஆண்டு காலம் நான் எல்லா அமைச்சர்களையும் சந்தித்து மனு கொடுத்து எங்களுக்கு அதனால் கூட அமைச்சர் எல்லாத்துக்கும் பொதுவானவர் என்பதை கருதி நான் பிள்ளையட்டிபாளையத்திலே மனு தந்தேன். மனு தந்ததற்கு பிறகு இரண்டு நாட்களில் அமைச்சருடைய அலுவலகத்திலிருந்தே தொடர்பு கொண்டு உங்களுடைய குடிநீர் பிரச்சனை கடுமையாக இருப்பதாக அறிந்தோம், அதை ஏற்பாடு செய்வதற்கு அமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்னிடத்திலே கேட்ட பொழுது உடனடியாக அமைச்சருடைய அலுவலகத்தினுடைய உதவியாளர்களாம் வந்து இரண்டே நாளில் எட்டு ஆண்டுகள் நாங்கள் நான் ஒரு இருபது ஆண்டு காலம் இயக்கத்தில் சின்ன வயதிலிருந்து நான் பணியாற்றிக் கொண்டிருப்பவன். நான் பல தலைவர்களை நான் சந்தித்த சந்தித்ததுண்டு. ஆனால் நாங்கள் ஒரு சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து ஒரு மக்கள் பிரதிநிதி கூட இல்லாமல் ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் சென்று விண்ணப்பித்த பொழுது உடனடியாக குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை எல்லாம் அழைத்து விமான நிலையத்தில் ஒரு ரெவியூ மீட்டிங் போட்டார்கள் அமைச்சர் அவர்கள். அந்த ரெவியூ மீட்டிங் அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் சொன்னார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த உறுப்பினராக இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்களும் எங்களுடைய அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து என்னுடைய தொகுதி மக்களுக்கு குறையை தீர்ப்பேன் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு நாங்கள் நான்கு மனுக்களை தந்திருக்கிறோம். எங்கள் பகுதிக்கு, அது அமைச்சருடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதிக்கு நான்கு மனுக்கள் தந்தோம். அந்த நான்கு மனுக்கள் மீதும் அமைச்சர் அவர்கள் தனிக்கவனம் செலுத்தி இப்பொழுது விட்டிருக்கிறார்கள். பச்சாபாளையம், நாராயணபுரம், மசக்கவன செட்டிபாளையம் ஆகிய மூன்று ஊராட்சிகளை இரண்டாவது குடிநீர் திட்டத்தில் இரண்டாவது குடிநீர் திட்டம் சேர்ந்து நிரந்தர தீர்வை காண்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். பச்சாபாளையம், நாராயணபுரம், மசக்கவன செட்டிபாளையம் கிராமங்களுக்கு மட்டும் அமைச்சருடைய தொகுதிக்குட்பட்ட துவங்க முடியாமல் இருபது ஆண்டு காலமாக தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், அந்த மூன்று ஊராட்சிகளுக்கு உட்பட்ட மின்சாரம் மட்டும் டூ பேஸ் லைன் இருக்கிறது. அமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அந்த டூ பேஸ் லைன் மட்டும் மூன்று ஊராட்சிகளுக்கு மட்டும்தான் தந்திருக்கிறார்கள். டூ பேஸ் லைன் அதை மூன்று பேஸ் லைனாக மாற்றித் தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை மிக்க பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த சாலை வசதிகளையும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பச்சாபாளையம் முதல் அரசூர் ரோடு வரை மூணு கிலோமீட்டர் தார் சாலை, செந்தாம்பாளையம் முதல் தேவம்பாளையம் வரை இருக்கிற ஐந்து கிலோமீட்டர் தார் சாலை, செந்தாம்பாளையம் முதல் ஓரைக்கால்பாளையம் இருக்கிற ஐந்து கிலோமீட்டர் தார் சாலை, செந்தாம்பாளையம் முதல் ஒட்டர்பாளையம் இருக்கிற ரெண்டு கிலோமீட்டர் தார் சாலை, ஓரைக்கால்பாளையம் முதல் குருக்கம்பாளையம் வரை சுதந்திரம் அடைந்து இன்று வரை தார் ரோடை காணாத அந்த பகுதிக்கு அமைச்சர் அவர்கள் ஆவண செய்திட ஆணையிட்டிருக்கிறார்கள். பொதுமக்களின் நெஞ்சார்ந்த பெருமதிப்புக்குரிய நமது மாண்புமிகு மத்திய அமைச்சர் ராஜா அவர்களே,
இவர்களுக்காக நாம் நிற்பது, கலைஞருக்காக நாம் நிற்பது என்கின்ற அந்த உணர்வோடு நின்று கொண்டிருக்கிற உங்களையெல்லாம் முதலில் நான் வணங்குகின்றேன். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய நானும் ஒரு பத்தாண்டு காலம் பனிரெண்டு ஆண்டு காலம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில், நான் பிறந்த அந்த நாடாளுமன்ற தொகுதியில் அமைச்சராக நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி அந்த தொகுதியிலே பல்வேறு காரணங்களுக்காக நான் போட்டியிட முடியாத காரணத்தால் தமிழ்நாட்டில் எந்த தொகுதியில் நான் போட்டியிடலாம் என்று தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே கேட்ட நேரத்தில் நான் கூட எண்ணிக்கொண்டிருந்தேன், சென்னைக்கு அருகிலே சென்னைக்கு அருகிலே ஏதாவது ஒரு தொகுதியிலே நிற்கலாம், டெல்லி போய்விட்டு வருவதற்கு சௌகரியமாக இருக்கும், தலைவரிடத்திலேயே இருப்பதற்கு ஒரு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி சென்னைக்கு அருகிலே இருக்கிற தொகுதிகளில் ஏதாவது ஒன்றினை எனக்கு வழங்குங்கள் என்று கேட்ட நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை என்னை அழைத்து, இல்லை, நீ நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடு என்று சொல்லி என்னை அனுப்பினார்கள். அப்படி நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னை போட்டியிடுவதற்கு அனுப்பிய நேரத்தில் இங்கே வந்த வேட்பாளராக இருந்த என்னை பத்திரிகையாளர்கள் சந்தேகத்தோடு, ஐயத்தோடு, இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் கேலியும் கிண்டலோடு, ஒரு முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்திருக்கிறீர்கள், இது உங்களுடைய சொந்த ஊர் அல்ல, கோயம்புத்தூருக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஈரோட்டுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஊட்டிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இங்கே உங்களை நம்பி வாக்களித்தால் நீங்கள் எப்போதாவது வருவீர்கள், ஆண்டுக்கு ஒரு முறை வருவீர்கள், இருக்கிறவர்களுக்கு ஓட்டு போட்டாலே திரும்பி பார்க்காத காலம், உங்களுக்கு ஓட்டு போட்டால் எங்கள் கதி என்னாவது என்று கேட்டார்கள். நான் அவர்களிடத்திலே சொன்னேன், எனக்கு சொந்த ஊர் மீது பாசம் இருக்கிறது என்றாலும் என்னதான் ஒரு பெண் பிறந்த வீட்டில் நன்றாக செழுமையாக வளர்ந்து அண்ணன் தம்பி இடத்திலே நல்ல பெயர் வாங்கி அந்த ஊரிலேயே நல்ல பெயர் பெண் என்று பெயர் எடுத்திருந்தாலும் கூட ஒரு பெண்ணுக்கு இருக்கின்ற முழுமையான மரியாதை எது என்று கேட்டால், எந்த வீட்டில் வாழ்க்கைப்படுகிறாளோ, எந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு போகிறாளோ அங்கே நல்ல பெயர் எடுப்பதுதான் அந்த பெண்ணுடைய நிறைவான குணத்திற்கு அடையாளம் என்பதை போல என்னுடைய பிறந்த வீடான பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை காட்டிலும் நான் புகுந்த வீடான நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு அதிகமாக உழைப்பேன் என்று சொன்னேன். இன்றைக்கு ஏறத்தாழ நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று ஓராண்டு காலம் முடிந்திருக்கிறது. நீங்கள் என்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். கலைஞர் மீண்டும் என்னை மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சராக ஆக்கியிருக்கிறார். என்ன தெளிவான வார்த்தைகளோடு இந்த தொகுதிக்கு வந்தேனோ அந்த தெளிவான வார்த்தைகளோடு தான் உங்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்ற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. நான்கு முறை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள் என்பதை காட்டிலும் என்னை அறியாதவர்கள், என்னை தெரியாதவர்கள் கலைஞர் அனுப்பி வைத்திருக்கிறார் என்கிற ஒரே காரணத்திற்காக என்னை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறீர்கள். பெரம்பலூர் மக்களுக்கு என்ன உதவிகளை எல்லாம் வழங்கினோமோ, எப்படி உழைத்தோனோ அதை போல பத்து மடங்கு இந்த தொகுதிக்காக உங்களுக்காக உழைப்பேன் என்கின்ற உறுதியை நான் இங்கே வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசிய இந்த தொகுதிக்கு வந்ததற்கு பிறகு எட்டு ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனைகளை நாம் தீர்த்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அன்னூரை வட்டமாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய திட்டத்திலே சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதற்கெல்லாம் காரணம் நானோ அண்ணன் பழனிசாமி அவர்களோ என்று நீங்கள் புகழுரை சூட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு விதத்திலே நாங்கள் இந்த திட்டத்திற்கெல்லாம் கருவியாக பயன்பட்டிருக்கிறோமே தவிர இந்த திட்டங்களை எல்லாம் தருகின்ற முதலமைச்சர் தலைவர் அவர்கள் கோட்டையிலே இருக்கிற காரணத்தினால் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் பார்க்க முடியாது, அமைச்சர்கள் போய் பார்க்க முடியாது. ஒருவேளை அமைச்சர்கள் பார்த்தால் அந்த அம்மையார் அங்கே நிற்பார், அந்த அமைச்சர் இங்கே விழுந்து நெடுஞ்சான்கடையாக விழுந்து கும்பிட்டு விட்டு கன்னத்திலே போட்டுக் கொண்டு திரும்பி விடுவார். முதலமைச்சரும் உன் தொகுதிக்கு என்ன வேண்டும் என்று கேட்டதில்லை. ஒருவேளை அந்த அம்மாவே கேட்டாலும் இந்த ஆளுக்கு சொல்லுவதற்கு துணிச்சல் கிடையாது. இல்லை அம்மா, சும்மா பார்க்க வந்து கும்பிட்டு வந்துருவோம். இப்படி ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருந்தால் அத்திக்கடவு அவிநாசியும் வராது, அன்புக்குரு தாலுகாவும் வராது, பில்லூர் குடிநீர் திட்டமும் வராது. ஆனால் நாங்களோ பழனிசாமி அவர்களோ அல்லது இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ கலைஞரிடத்திலே போய் கேட்டால் கோயம்புத்தூரிலே மழை பொழிகிறதா, அங்கே இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு தாயுள்ளத்தோடு கூடிய இருக்கிற முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால் அவரை நாங்கள் வாரந்தோறும் சந்திக்கிறோம், இருக்கிற நாளெல்லாம் சந்திக்கிறோம். அதிலேயும்